அத்தியாயம் 6. மர்மமான புதிய பயிற்றுவிப்பாளர் 2. பஃப், ஸ்விஷ், நட்சத்திரக்குறி, பின். மூன்று தொடர்ச்சியான ஒலிகள் நேரடியாக எதிரொலிக்கின்றன, ஆனால் அவை முற்றிலும் வேறுபட்டவை. முதலாவது வெட்டு பகுதியிலிருந்து வருகிறது, இரண்டாவது வாளிலிருந்து தாக்குதலுடன் உடைகிறது. லாங் ஹாஃப் சென்னின் தாக்குதலின் சக்தியை தாங்க முடியாமல் நடுவில் இருந்து முறிந்தது மரவாள்தான். அதிர்ஷ்டவசமாக அது முழுமையாக இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படவில்லை, இல்லையெனில் மேல் பகுதி அவரை நோக்கி பறந்து அவரை காயப்படுத்தியிருக்கலாம். கடைசி சத்தம் கல் மணியுடன் மோதும் சத்தம். அவர் இன்னும் தனது இயக்கத்தின் நடுவில் இருக்கும்போது லாங் ஹாஃப் சென் தனக்கு முன்னால் தெளிவாகக் காண்கிறார். அது மிக உயர்ந்த ஒன்றான 25வது பிரிவு வரை சுவாரஸ்யமாக குதித்தது. அது உண்மையா? மரவாள் இப்படி உடைந்தது அதை நிரூபித்தது. அவர்கள் பயன்படுத்திய மரவாள் அதிகபட்சம் 20வது ஆன்மீக சக்தி மட்டத்தை தாங்கும் என்று பால்சா ஒருமுறை அவரிடம் கூறினார். லாங் ஹாஃப் சென்னுக்கு மாவீரர்களை பற்றி அதிக அறிவு இல்லை, ஆனால் ஒரு மாலை நேரத்தில் அவர் முதல் நிலை வீரரிடமிருந்து இரண்டாம் நிலை வீரராக பதவி உயர்வு பெற்றது அவரை மிகவும் அதிர்ச்சியடையச் செய்கிறது மற்றும் மகிழ்ச்சியான ஆச்சரியத்தை அளிக்கிறது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று லாங் ஹாஃப் சென் மீண்டும் சுயநினைவுக்கு வருகிறார். ஒரு நடுத்தர வயது நபர் தனக்கு பின்னால் இருப்பதை கண்டுபிடித்தார். லாங் ஹாஃப் சென் ஆச்சரியப்படுகிறார், ஆனால் சிறிதும் பயப்படவில்லை, ஆர்வத்துடன் அவரை பார்க்கிறார். இந்த நடுத்தர வயது மனிதர் உயரமான மற்றும் மெல்லிய உருவம், கருப்பு முடி, பரந்த மார்பு, அழகான தோற்றம் மற்றும் பிரகாசமான கண்கள் கொண்டவர். அவர் மிகவும் திறமையானவர் என்று சொல்ல முடியாது, ஆனால் அவர் மிகவும் கண்ணியமானவராக தெரிகிறார். ஒரு கணம் ஆச்சரியப்பட்ட பிறகு நடுத்தர வயது மனிதர் விரைவாக சுயநினைவுக்கு வருகிறார், சுருக்கப்பட்டு லாங் ஹாஃப் சென்னை திரும்பி பார்க்கிறார். நீங்க யாரு? லாங் ஹாஃப் சென் ஆர்வத்துடன் கேட்கிறார். நடுத்தர வயது மனிதர் மெல்லிய குரலில் பதிலளிக்கிறார், நீ நேற்று நைட் ஸ்கொயர் தேர்வில் தேர்ச்சி பெற்றாய், அதனால் இன்றிலிருந்து நான் உனது புதிய பயிற்றுவிப்பாளர். நீ என்னை டீச்சர் ஜிங் யூ என்று அழைக்கலாம். லாங் ஹாஃப் சென் தயக்கத்துடன் கூறுகிறார், ஆனால் நான் உங்களை சந்திப்பது இதுவே முதல் முறை. உன் பெயர் Long Hao Chen, இந்த வருஷம் உனக்கு 9 வயசு, உன் அம்மா பெயர் பாய் யூ, நான் சொல்றது சரியா? என்று ஜிங் யூ மெல்லிய குரலில் கேட்கிறார். லாங் ஹாவோ சென் தலையசைக்கிறார். அப்போ பால்சாவுக்காக காத்திரு, பார்ப்போம் என்று ஜிங் யூவின் பார்வை திடீரென்று கீழே இறங்கியது. அவர் இதைச் சொல்லிக்கொண்டே திடீரென்று பேசுவதை நிறுத்திவிட்டு ஒரு திசையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார். அவரது உதடுகள் லேசாக புன்னகைத்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு வேகமான காலடி சத்தங்கள் கேட்டன. பால்சா வேகமாக அவர்களை நோக்கி ஓடுவதை லாங் ஹாஃப் சென் பார்த்தார், ஆனால் அவரது முகம் மிகவும் அதிர்ச்சியடைந்து மரியாதையுடன் காணப்பட்டது.
வணக்கம் பயிற்றுவிப்பாளரே. பால்சா வருவதைக் கண்ட Long Hao Chen உடனடியாக அவருக்கு தனது நைட் சல்யூட்டை வழங்குகிறார். ஆனால் விந்தையாக பால்சா வழக்கம் போல் வணக்கம் செலுத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர் அவசரமாக ஜிங் யூவின் முன் சென்று மரியாதையுடன் கூறுகிறார், மூத்தவரே, நான் அவருடைய புதிய பயிற்றுவிப்பாளர் என்று அவரிடம் சொல்லுங்கள் என்று ஜிங் யூ தலையசைக்கிறார். சரி. பால்சா Long Hao Chen பக்கம் திரும்பி அவசரமாகச் சென்று, சீனியர் ஜிங் you have நகரத்தின் நைட் ஹாலில் இருந்து வருகிறார். இன்று முதல் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அவர் உங்கள் நைட் பயிற்றுவிப்பாளராக இருப்பார். அவர் உங்களுக்கு வழங்கும் அனைத்து வழிமுறைகளையும் நீங்கள் கேட்க வேண்டும். சீனியர் ஜிங் யூ ஒரு உண்மையான நைட் என்று கூறுகிறார். ஆமாம் ஐயா, Long Hao Chen பணிவுடன் பதிலளித்தார். உண்மையில் ஒரு அரை நைட்டுக்கும் ஒரு உண்மையான நைட்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று அவருக்கு தெரியாது. அவர் தனது புதிய பயிற்றுவிப்பாளர் என்பதால் அவருடன் பயிற்சி செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். டீச்சர் ஜிங் யூ. இதை பற்றி யோசித்துக்கொண்டே அவர் ஜிங் யூவை அன்பாக வணங்குகிறார். அவர் உண்மையிலேயே அதே வயதுடைய மற்றவர்களை விட மிகவும் முதிர்ச்சியடைந்தவர், மேலும் நிலையானவர். நட்சத்திரக்குறி எம் முனகல் சத்தம், நாம் போக வேண்டும். ஜிங் யூ இப்படிச் சொல்லி லாங் ஹாவோ செனை இயல்பாகவே வெளியே இழுத்து கையை பிடித்துக்கொண்டு வெளிப்புறத்திற்குச் செல்கிறார். அவர் முன்னேறுவதற்கு முன் அவரது தெளிவற்ற பார்வை லாங் ஹாவோ செனின் அழகிய முகத்தில் நிலைத்திருந்தது, வருத்தமடைந்த முகத்தை காட்டியது. டீச்சர் ஜிங் யூ, நாம இங்கேயே தங்கி பயிற்சி செய்யக்கூடாதா? ஒடின் ஹாலை விட்டு வெளியேறிய Long Hao Chen இந்த கேள்வியை கேட்காமல் இருக்க முடியாது. இந்த இடம் பொருத்தமானதல்ல என்று ஜிங் யூ கூறுகிறார். ஜிங் யூவின் குளிர்ச்சியான முகபாவத்தால் பாதிக்கப்பட்ட Long Hao Chen மேற்கொண்டு அவரிடம் கேட்கத் துணியவில்லை. அவர்கள் வெளியேறும்போது பால்சாவின் பார்வை அவர்களின் உருவத்தை நோக்கி திரும்பியுள்ளது. அவர் அதிர்ச்சியடைந்து சத்தமாக யோசிக்கிறார், இந்த மூத்தவருக்கு தனது சொந்த நிலை தெரியாதா? என்னை போன்ற ஒருவருக்கு வாழ்த்துக்களை அனுப்புவதற்கு இவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்க அவர் குறைந்தபட்சம் ஒரு பூமி வீரராக இருக்க வேண்டும். இல்லை, ஒருவேளை அவர் ஒரு கதிரியக்க வீரராக இருக்கலாம். சொர்க்கம். ஜிங் you long Hao செனை ஒட்டின் நகரத்திலிருந்து அழைத்துச் செல்லும்போது லாங் ஹாவோ சென் திடீரென்று அரவணைப்பின் எழுச்சியை உணர்கிறார். லாங் ஹாவோ யூவின் கையிலிருந்து ஒரு எளிய மற்றும் நேர்மையான உணர்வு வெளிப்படுகிறது. அடுத்த கணத்தில் ஒரு விசித்திரமான காட்சி நிகழ்ந்தது. ஜிங் யூவின் கால் விரல்கள் தரை மேற்பரப்பை தொடும் ஒவ்வொரு முறையும் அவை குறைந்தது 33 மீட்டர் தாண்டின. சில சுவாசங்களுக்குப் பிறகு ஒடின் நகரம் ஏற்கனவே பார்வையில் இருந்து வெகு தொலைவில் இருந்தது. லாங் ஹாஃப் சென்னுக்கு இந்த பயண வேகம் நம்ப முடியாததாக இருந்தது. இதை காற்றைப் போல வேகமானது மற்றும் மின்னலைப் போல வேகமானது என்று விவரிக்கலாம். இல்லையெனில் விழுந்துவிடுவோமோ என்ற பயத்தில் ஜிங் யூவின் கையை வலுவாக பற்றிக் கொள்வது மட்டுமே அவனால் செய்ய முடிந்தது.
காட்டில் உண்ணக்கூடிய காட்டு மூலிகைகளை Long Hao Chen பறித்த இடத்தை கடந்து அதே திசையில் ஒரு மலை உச்சியில் ஏறினர். Long Hao Chen இந்த இடத்தை நன்கு அறிந்தவர், எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் வளர்ந்த இடம் அது. இந்த மலையை ஓடின் நகர மக்கள் ஒடின் மலை என்று அழைக்கிறார்கள். ஆனால் இந்த மலைக்கு முன்பு காட்டு மிருகங்கள் அடிக்கடி தோன்றும் ஒரு காடு உள்ளது, சில சமயங்களில் மந்திர மிருகம் கூட தோன்றும். எனவே சிலர் அங்கு செல்வார்கள். அவர் 6 மாதங்களுக்கு முன்பு ஒடின் மலையின் அடிவாரத்தில் ஆர்வத்தால் சென்றார். அங்கு அவர் ஒரு பிரபலமான காட்டு மிருகத்தின் தோலை கண்டுபிடித்தார், ஆனால் அதை பார்த்து பயந்து ஓடிவிட்டார். இன்று முதல் Long Hao Chen மீண்டும் காட்டில் ஆழமாக ஊடுருவவில்லை, ஒடின் மலையை குறிப்பிடவில்லை. டீச்சர், இங்கே காட்டு மிருகங்கள் இருக்கு, மாயாஜால மிருகங்களும் கூட இருக்கலாம். Long Hao Chen நல்லெண்ணத்துடன் அவருக்கு நினைவூட்டினார். ஜிங் யோ அவன் பேச்சை கேட்டது போல் தெரிகிறது, ஆனால் அவன் இன்னும் வேகமாகச் சென்று நேரடியாக ஓடின் மலையை ஏற அழைத்துச் சென்றான். மலை ஏறும் போது கூட அவனது வேகம் ஒருபோதும் குறையவில்லை. பலத்த காற்று அவனை துரத்தியதால், அவனது தலைமுடி சிதறியதால் காட்சி விரைவாக கடந்து சென்றது. ஒடின் மலை அவ்வளவு உயரமானதல்ல, வெறும் 666 மீட்டர்கள் 200 ஜாங் உயரம். சிறிது நேரத்திற்கு பிறகுதான் அவர்கள் உச்சிமாநாட்டை அடைந்தனர். ஜிங் யூவின் பார்வைக்கு முன் 3 மரக்கட்டை அறைகள் தோன்றின. அவற்றுக்கு முற்றங்கள் இல்லை, அவை 3 தனி மரக்கட்டை அறைகள், ஆனால் அவை முற்றிலும் புதியதாகத் தோன்றின, அவை சமீபத்தில் கட்டப்பட்டவை என்பது தெளிவாக தெரிந்தது. அவர்கள் மரக்கட்டை அறைகளை அடைந்ததும் ஜிங் யூ நகர்வதை நிறுத்தினார், இதனால் Long Hao Chen நடுவில் உள்ள மிகப்பெரிய ஒன்றிற்குள் நுழைந்தார். அவர்கள் கதவை தள்ளி உள்ளே நுழைந்தார்கள். மரக்கட்டையின் அறை மெல்லிய மரப்பகுதியை கொண்டிருந்தது, அது ஒருவித வாசனையை வெளியிட்டது, ஆனால் விரும்பத்தகாத வாசனையை அல்ல. மாறாக அது ஒரு இனிமையான வாசனையை வெளியிட்டது. மையத்தின் மரக்கட்டில் மிகப்பெரியது, ஆனால் உள் அறைகளில் எளிமையான அமைப்பு மட்டுமே இருந்தது. ஒரு மரப்படுக்கை, ஒரு மர மேசை மற்றும் 2 மர நாற்காலிகள் மட்டுமே இருந்தன. அவ்வளவு எளிமையானது, ஆனால் Long Hao சென்னின் வீட்டை விட இன்னும் அதிகம். உட்காருங்க. ஜிங் யூ ஒரு நாற்காலியை காட்டி மற்றொன்றை இழுத்து உட்கார வைத்தார். Long Hao Chen அமர்ந்திருக்கிறார். அவர் இளமையாக இருந்தாலும் தனது ஆசிரியர் மிகவும் வலிமையானவர் என்பதை அவரால் உணர முடிகிறது. அவர் மிகவும் பதட்டமாகவும் அதே நேரத்தில் ஓரளவு உற்சாகமாகவும் இருக்கிறார். நேற்று உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லு. ஏன் உன் ஆன்மீக சக்தி அளவு இவ்வளவு அதிகரித்தது? என்று ஜிங் யூ அமைதியாக கேட்கிறார். அவன் முகம் உணர்ச்சியற்றது, ஆனால் அவன் வார்த்தைகள் Long Hao சென்னின் பார்வையில் இருந்து கண்ணுக்கு தெரியாத அழுத்தத்தால் நிரம்பியுள்ளன.
நேற்று இப்படித்தான் இருந்தது. லாங் ஹாஃப் சென்னுக்கு மறைக்க ஏதாவது இருப்பதாகத் தோன்றவில்லை, அதனால் நடந்த அனைத்தையும் உடனடியாகச் சொன்னான். அவர் கேட்டுக்கொண்டிருந்த நேரம் முழுவதும் ஜிங் யூ ஒரே ஒரு முறை மட்டுமே லேசாக சுருக்கம் அடைந்தார், ஆனால் அந்த நேரத்தை தவிர அவரது முகபாவத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அத்தியாயத்தில் ஒரு அடிக்குறிப்பையும் இடுவேன். என் யூகம், அதாவது வான அளவுகோல், விண்வெளி அளவுகோல் இருக்கலாம். நட்சத்திரக்குறி ஓஹோ, இதையெல்லாம் நான் எழுதிய உடனேயே அடுத்த வாக்கியத்தில் அடுத்த நிலை பற்றி கற்றுக்கொண்டோம், ரேடியன் நைட். ஆஹா, என் யூகம் சரிதான், நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.